Welcome to Success Together Academy. நான் உங்கள் ஷைலு. முன்னாடி கிளாஸ்ல சமத்துவம்னா என்ன, அதனோட வகைப்பாடுகள் எத்தனை, என்னென்ன அரசியலமைப்பு சட்டம்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறத விரிவா பார்த்திருந்தோம். ஆஹ் இப்ப சில முக்கியமான சொற்களோட கலை சொற்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். சமத்துவம், equality, absence of any privilege to anybody. சட்டத்தின் ஆட்சி, ரூல் ஆஃப் லா, அதாவது இத ரூல் பேஸ்ட் ஆன் லா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. முடியாட்சி, monarchy, government by a single person. சலுகைகள், ப்ரிவிலேஜஸ், அதாவது ஸ்பெஷல் கன்செஷன்ஸ், அதை தான் சலுகைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பாகுபாடு அப்படின்னா டிஸ்கிரிமினேஷன், அதாவது டிஃபரன்ஸ். இப்போ குடிமக்களும் குடியுரிமையும் அப்படின்னா என்னென்ன அப்படின்னு விரிவா பார்க்கலாம். முதல்ல குடிமகன்னா யாரு? யார் ஒருத்தர் அரசால் வழங்கப்பட்ட சட்ட உரிமைகள் மற்றும் சலுகைகளை அனுபவிக்கிறாங்களோ, அதே மாதிரி அந்த நாட்டோட சட்டங்களை மதிச்சு நடக்கிறாங்களோ அவங்களதான் அந்த நாட்டோட குடிமகன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? குடியுரிமைனா என்ன? அவங்க விரும்புற காலம் வரைக்கும் அதே நாட்டுல சட்டப்படியா வாழ்றதுக்கும் எல்லா உரிமையும் வழங்கப்படுது இல்லைங்களா? அததான் குடியுரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. குடியுரிமைய ரெண்டு வகைகளா பிரிக்கிறாங்க. ஒண்ணு வந்துட்டு இயற்கை குடியுரிமை, இன்னொன்னு இயல்பு குடியுரிமை. இயற்கை குடியுரிமைனா என்ன? நாம இதே நாட்டுல பிறந்து இங்கேயே வளர்ந்து இங்கேயே வாழ்றதுக்கு கிடைச்ச ஒரு உரிமை தான் இயற்கை குடியுரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. இயல்பு குடியுரிமைனா என்ன? நாம இயல்பான முறையில விண்ணப்பம்லாம் போட்டு வாங்குற உரிமை தாங்க இயல்பு குடியுரிமை. இந்த மாதிரி குடியுரிமை பெறுவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல இந்திய குடியுரிமை சட்டம் ஐந்து வழிமுறைகளை வந்துட்டு பரிந்துரை செய்யப்பட்டிருக்குங்க. என்னென்ன அப்படின்னா, முதல்ல பிறப்பால் குடியுரிமை பெறுதல், ரெண்டாவது வம்சாவளியால் குடியுரிமை பெறுதல், மூன்றாவது பதிவு செய்தல் மூலம் குடியுரிமை பெறுதல், நான்காவது இயல்பு குடியுரிமை பெறுதல், ஐந்தாவது பிரதேசங்களை இணைத்தல் மூலம் குடியுரிமை பெறுதல். இந்த ஐந்து வழிமுறைகளை வந்துட்டு இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல வந்துட்டு குடியுரிமை பெறுவதற்காக வந்துட்டு பரிந்துரை செய்யப்பட்டிருக்குங்க. இந்த ஐந்து குடியுரிமை சட்டம் தான் நம்ம என்னென்னு பார்க்கலாம். முதல்ல பிறப்பால் பெறப்படும் குடியுரிமை அப்படின்னா என்ன? இந்தியாவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்று அல்லது அதற்கு பிறகு, அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை ஒன்றுக்கு முன்னாடி பிறந்த ஒரு குழந்தை இல்லைன்னா ஒரு நபர், அவங்களோட பெற்றோர்கள் வந்துட்டு எந்த நாட்டவரா இருந்திருந்தாலுமே அவங்க வந்துட்டு பிறப்பால் இந்திய குடியுரிமை பெற்றுக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. சரிங்களா? அதாவது அவங்களோட பேரண்ட்ஸ் யார் எந்த நாட்டுல வேணா இருந்திருக்கலாம். ஆனா அந்த குழந்தை அந்த இயர் டியூரேஷனுக்குள்ள வந்துட்டு இங்க பிறந்திருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த குழந்தைக்கு வந்துட்டு இந்த பிறப்பால் பெறப்படும் குடியுரிமை வந்துட்டு பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஜூலை ஒன்றுக்கு அப்புறம், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை ஒண்ணுக்கு அப்புறம் பேரண்ட்ஸ்ல யாராவது ஒருத்தர், ஒன்னா அம்மாவா இருக்கலாம், இல்லைன்னா அப்பாவா இருக்கலாம். ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் வந்துட்டு கண்டிப்பா இந்தியாவில பிறந்திருக்கணுங்க. அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த குழந்தை வந்துட்டு பிறப்பால் வந்துட்டு இந்த குடியுரிமையை பெறப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் மூணு அதுக்கப்புறம், சரிங்களா? மூணு மற்றும் அதுக்கு அப்புறம் இந்தியாவுல பிறந்த குழந்தைங்களுக்கு எல்லாமே பிறப்பால் இந்த குடியுரிமை வந்துட்டு வழங்கப்பட்டிருக்குங்க. இது எல்லாமே வந்துட்டு இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாமே ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை ஒண்ணு தான். சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் மூணு அதுக்கப்புறம் பிறந்த எல்லா குழந்தைங்களுக்குமே இந்தியாவுல பிறந்த குழந்தைங்களுக்கு இந்த குடியுரிமை சட்டம் வந்துட்டு அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்து வந்துட்டு வம்சாவளியால் எப்படி குடியுரிமை பெறது அப்படின்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் பத்துக்கு முன்னாடி வரைக்குமே வெளிநாட்டுல குழந்தை எங்க பிறந்திருந்தாலும் அவங்களோட தந்தை வந்துட்டு இந்திய குடிமகனா இருந்திருந்தா அந்த குழந்தைக்கு வந்துட்டு வம்சாவளியா குடியுரிமை வந்துட்டு பெற்றுக்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் மூன்றாவது நாள் முதல் வெளிநாட்டுல பிறந்தவங்க அவங்களோட பர்த்தை ஒன் இயர்க்குள்ள இந்திய தூரகத்துல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணல அப்படின்னா அவங்க இந்திய வம்சாவளி குடிமகனா இருக்க முடியாது அப்படின்னு வந்துட்டு சட்டம் சொல்லுது. எந்த நாட்டுல இருந்தாலுமே அந்த ஒன் இயர் டியூரேஷனுக்குள்ளேயே வந்துட்டு பிறந்த குழந்தைக்கு வந்துட்டு பர்த் சர்டிபிகேட் எடுத்துடணும். அப்படி எடுக்கல அப்படின்னா கண்டிப்பா நம்மளால இந்த வம்சாவளியில இருக்கக்கூடிய இந்த குடியுரிமையை பெற முடியாது அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது, பதிவு செய்தல் மூலம் குடியுரிமை பெறது. அது எப்படி? இந்திய வம்சாவளியை சார்ந்த ஒரு நபர் எங்க இருந்தாலும் எந்த நாட்டுல வசிச்சாலும் அவங்க பதிவு செய்யறது மூலமா இந்த குடியுரிமையை அவங்க பெற்றுக்கலாங்க. ஆனா இவங்க இந்தியாவுல ஏழு வருஷம் வசிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்க்கான அப்ளிகேஷனே வந்துட்டு அவங்க ஃபில் பண்ண முடியும் அப்படிங்கிறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இவங்க இந்த பதிவு செய்தல் மூலம் குடியுரிமை பெறதுக்கு என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, அவங்க இந்தியாவுல ஏழு வருஷம் வந்துட்டு கம்பல்சரி வச்சிருக்கணும், இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் நம்ம அந்த அப்ளிகேஷன் ஃபார்மே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். சரிங்களா? நான்காவது, இயல்பு குடியுரிமை. நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி தான். ஒருவர் வந்துட்டு விண்ணப்பத்தின் மூலமா மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு இயல்பு குடியுரிமைக்கான சான்றிதழை வழங்குதுன்னு சொல்றாங்க. நம்ம அப்ளிகேஷன் ஃபில் பண்றது மூலமாவே நம்மளுக்கு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு இந்த இயல்பு குடியுரிமைக்கான சான்றிதழை வந்துட்டு கொடுத்துட்றாங்க.
எந்த ஒரு நாட்டுல குடிமகனா இல்லாத ஒரு இந்தியர், இப்ப வந்துட்டு அவங்களுக்கு குடிமக சிட்டிசன்ஷிப்பே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஃபாரின்க்கு போயும் அவங்க வந்துட்டு அவங்க அந்த இல்ல அந்த சப்போஸ் அந்த நாட்டுல வந்துட்டு சிட்டிசன்ஷிப் கிடைக்குது, அதை தடுக்கிற பட்சத்துல இந்த இயல்பு குடியுரிமை வந்துட்டு வழங்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இல்ல அப்படின்னா வெளிநாட்டு குடியுரிமையை ஒருத்தர் துறக்கும் பட்சத்தில் அவங்க வேண்டான்னு சொல்லும் போது அவங்களுக்கும் இந்த இயல்பு குடியுரிமை வந்துட்டு வழங்கப்படுது. அதே மாதிரி நல்ல பண்புகளையும் இந்திய அரசியலமைப்புல, அதாவது எட்டாவது அட்டவணையில குறிப்பிடப்பட்டுள்ள ஏதாவது ஒரு மொழி, இப்ப வரைக்கும் இருபத்தி ரெண்டு மொழி இருக்குதுங்க. அதுல ஏதாவது ஒரு மொழியில போதுமான அறிவு வந்துட்டு அவங்க பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த இயல்பு குடியுரிமை வந்துட்டு வழங்கப்படுறதா கருதப்படுது. சரிங்களா? ஐந்தாவதா வந்துட்டு பிரதேசங்களை இணைக்கிறது மூலமா எப்படி குடியுரிமை பெறது அப்படின்னு பார்க்கலாம். எந்த ஒரு வெளிநாட்டு பகுதியும் இந்தியாவோட இணையும் போது இந்திய அரசு அந்த பகுதி மக்களுக்கு இந்திய குடிமக்களாக ஆஹ் உரிமை வந்துட்டு வழங்கப்படுதுங்க. அந்த குறிப்பிட்ட நாள்ல இருந்து அவங்க இந்திய குடிமக்களா ஆகிடுறாங்க. உதாரணமா பாண்டிச்சேரி இந்தியாவோட இணைஞ்ச போது இந்திய அரசு அம்மக்களுக்கு வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இந்திய குடியுரிமைக்கான ஆணையை வந்துட்டு வழங்கினதா கருதப்படுது. சரிங்களா? அப்ப வந்துட்டு எந்த ஒரு வெளிநாட்டு பகுதியும் இந்தியாவோட இணையும் போது இந்திய அரசு வந்துட்டு அந்த பகுதி மக்களுக்கு இந்த இந்திய குடிமக்கள் அப்படிங்கிற ஒரு உரிமை வந்துட்டு வழங்கப்படுது. அப்ப பிரதேசங்களை இணைக்கிறது மூலமா இந்த குடியுரிமையை நம்ம இப்படிதான் வந்துட்டு வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இந்த இந்திய குடியுரிமை எல்லாமே வந்துட்டு ஈஸியா வாங்கிடுறாங்க. ஒன்னா பிறப்பால வாங்கிடுறாங்க, இல்ல அப்படின்னா வந்துட்டு வம்சாவளியில வாங்கிடுறாங்க, இல்ல இந்த மாதிரி பிரதேசங்களை எல்லாம் இணைக்கிறது மூலமா வாங்கிடுறாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு நம்ம வாங்கிடுறோம். ஆனா வாங்கினதுக்கு அப்புறம் அதை வந்துட்டு வச்சுக்கிறோமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். அதை வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இழந்துடுறாங்க குடியுரிமைய. அது எப்படி இழக்கிறாங்க, எதுக்காக இழக்கிறாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். முதல்ல வந்துட்டு குடியுரிமையை துரத்தல். அதாவது தானாவே முன் வந்துட்டு எனக்கு இந்த குடியுரிமை வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்றதாங்க குடியுரிமையை துரத்தல் அப்படின்னு சொல்லுவோம். எப்ப இதை பண்ணுவாங்க, எதுக்காக அவங்க பண்ணுவாங்க அப்படின்னீங்கன்னா, வெளிநாட்டுல அவங்க குடியுரிமை பெரு பெறும் பட்சத்துல, இப்ப அவங்க இங்க இல்லவே இல்லைங்க, வெளிநாட்டுலதான் இருக்கிறாங்க. அங்க போயிட்டு ஒரு சிட்டிசன்ஷிப் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த குடியுரிமை வேண்டாம் தானே. அதனால அவங்களே தானே வந்து எனக்கு இந்த குடியுரிமை வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ரெண்டாவது குடியுரிமை முடிவுக்கு வர்றது சட்டப்படி. இது எப்ப நடக்கும்? எப்ப ஒரு இந்தியர் வந்துட்டு வெளிநாட்டுல வந்துட்டு போய் குடியுரிமை வாங்கிடுறாங்களோ அப்ப தானாகவே வந்துட்டு அவங்க இங்க வச்சிருந்த குடியுரிமை வந்துட்டு நம்ம அரசாங்கத்து மூலமா சட்டப்படி அது வந்துட்டு முடக்கப்பட்டுருங்க. சரிங்களா? மூன்றாவது வந்துட்டு குடியுரிமை மறுத்தல்.
கட்டாயமாக முடிவுக்கு வருது. எப்ப இது வரும்? எப்ப நம்ம வந்து ஒரு குடியுரிமை மறுப்பாங்க நம்ம அரசாங்கம் அப்படின்னா, மோசடி பண்றது மூலமா. அதாவது தவறான பிரதிநிதித்துவம். யா சிட்டி அதாவது ஆதார் கார்டு இதெல்லாம் போலியா வேற ஒருத்தரோடத வச்சு நம்ம ஒரு சிட்டிசன்ஷிப் வாங்குறோம் அப்படின்னா, அது கண்டிப்பா சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்படிலாம் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த குடியுரிமை வந்துட்டு இந்திய அரசு மூலமாவே ஒரு ஆணை பிறப்பித்து அதை வந்துட்டு இழக்கவும் செஞ்சிருவாங்க. அந்த இது வந்துட்டு வேலிட் இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்ப அதைத்தான் குடியுரிமை மறுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஒற்றை குடியுரிமை மற்றும் இரட்டை குடியுரிமை அப்படின்னா என்னன்னு தெரியுமா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு ஒற்றை குடியுரிமையை தாங்க வழங்கியிருக்கு. அதைத்தான் இந்திய குடியுரிமை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்படின்னா இரட்டை குடியுரிமைன்னா என்ன? அமெரிக்க ஐக்கிய நாடுகள் மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய கூட்டாட்சி அமைப்பு கொண்டுள்ள நாடுகள்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரியான நாடுகள்ல இரட்டை குடியுரிமை தான் வழங்கப்படுதுங்க. இரட்டை குடியுரிமை அப்படின்னா தேசிய குடியுரிமை மற்றும் மாநில குடியுரிமை தான் இரட்டை குடியுரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. அது தனித்தனியான சிட்டிசன்ஷிப். ஆனா நமக்கு ஒற்றை குடியுரிமை அப்படிங்கிற பேர்ல இந்திய குடியுரிமை கொடுத்துட்டாங்க. நம்ம தேசிய மற்றும் மாநில இது எல்லாமே ஒன்னா சேர்ந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், போய்க்கலாம், வந்துக்கலாம், வசிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? இந்தியாவுல வசிக்கும் வெளிநாட்டு குடியுரிமை பெற்றவங்களை யாருன்னு பார்க்கலாம். முதல்ல வந்துட்டு என்ஆர்ஐ. என்ஆர்ஐ அப்படின்னா நான் ரெசிடென்ட் இந்தியன். தமிழ்ல சொல்லணும்னா வெளிநாட்டு வாழ் இந்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவுல பாஸ்போர்ட் வாங்கிக்கிட்டு வெளிநாட்டுல இருக்கிற ஒரு இந்திய குடிமகனை தாங்க என்ஆர் என்ஆர்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ரெசிடென்ட் இந்தியன் அப்படின்னு. சரிங்களா? அதுதான் வெளிநாட்டு வாழ் இந்தியர். இரண்டாவது வந்துட்டு பிஐஓ. பிஐஓ அப்படின்னா பர்சன் ஆன் இந்தியன் ஆரிஜின். இதோட தமிழாக்கம் இந்திய பூர்வீக குடியினர். பூர்வீகம் அப்படின்னாலே வந்துட்டு தலைமுறை தலைமுறையா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். இந்திய குடியுரிமை கொண்ட ஒரு மூதாதையர், அதாவது ஒரு சீனியர் சிட்டிசன், அவங்களோட வெளிநாட்டுல குடியுரிமை பாகிஸ்தான், வங்காளதேசம், ஸ்ரீலங்கா, பூடான், அப்புறம் ஆப் ஆப்கானிஸ்தான், சீனா, நேபாளம் இங்க எல்லாம் குடியுரிமை பெற்றிருக்கும் ஒரு இந்தியா இந்தியர் வந்துட்டு பூர்வீக குடியினர் அப்படின்னு கருதப்படுது. சரிங்களா? இரண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஆறு முதல் பிஐஓ அப்படிங்கிற ஒரு முறை வந்துட்டு இந்திய அரசால் திரும்ப பெற்று ஓசிஐ முறை கூட வந்துட்டு இணைக்கப்பட்டிருக்குங்களாம். அப்போ ஓசிஐ அப்படின்னா என்ன? Overseas citizens of India card holder அப்படின்னு சொல்லுவாங்க. Overseas citizen of India card holder. இந்தியாவை பூர்வீகமா கொண்ட வெளிநாட்டு குடிமகனுங்க இவங்க. சரிங்களா? இந்தியாவுல வசிக்கிறதுக்கும் வேலை செய்யறதுக்கும் வந்துட்டு ஒரு ஓசிஐ அப்படிங்கிற கார்டு வந்துட்டு வழங்கப்படுது. ஓசிஐ அப்படின்னா ஓவர்சீஸ் சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லணும். ஸோ அவங்களுக்கு ஒரு அட்டை கொடுக்குறாங்க. அந்த கார்டை வச்சு அவங்க எவ்வளோ காலம் வேணாலும் இங்க வசிச்சுக்கலாம், வேலைக்கு போய்க்கலாம், வந்துக்கலாம். ஆனா அவங்க இந்தியாவுல ஓட்டு மட்டும் போடுறதுக்கான உரிமை வந்துட்டு கொடுக்கலைங்க அந்த கார்டுல. சரிங்களா? ஸோ அப்ப அந்த ஆஹ் இந்தியாவுல வசிக்கிற இந்த மூணு பர்சன்ஸ் வந்துட்டு நம்ம என்ஆர்ஐ, பிஐஓ, அதுக்கப்புறம் வந்துட்டு ஓசிஐ அப்படின்னு நம்ம பிரிச்சுக்கலாம். இந்திய குடிமக்களோட உரிமைகளும் கடமைகளும் என்னென்ன அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி இந்திய குடிமக்களுக்கான அடிப்படை கடமைகள் சிலது வரையறுக்கப்பட்டிருக்குங்க. உதாரணமா சொல்லணும்னா நேர்மையா வரி செலுத்துறது, மத்தவங்களோட கருத்துகளுக்கும் நம்பிக்கைகளுக்கும் ஏன் உரிமைகளுக்கும் வந்துட்டு நம்ம மதிப்பு கொடுக்கறது, சட்டங்களை மதிச்சும் கீழ்ப்படிஞ்சும் நடக்கிறது தாங்க நம்மளோட கடமைகள். நம்ம இந்திய குடிமகனா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த கடமைகளை நம்ம பண்ணிதான் ஆகணும். இதெல்லாம் நம்மளோட கடமை. சரிங்களா? உரிமைகள் அப்படின்னா என்ன? உரிமைகள் அதாவது மக்களவை தேர்தல் நடக்குது, மாநிலவை தேர்தல் நடக்குது அப்படின்னா நம்ம ஒரு சிட்டிசனா இருந்தோம்னா கண்டிப்பா போயிட்டு நம்ம என்ன பண்ணணும், ஓட் போடணும், அதாவது வாக்களிக்கணும். அது வந்துட்டு நம்மளோட உரிமை. நம்மளோட உரிமையை யாருக்காகவும் எப்பயும் நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது. இந்திய அரசு அலுவலகங்கள்ல பணிபுரியறது கூட நம்மளோட உரிமையா தாங்க கருதப்படுது. இந்திய பாராளுமன்றம் மற்றும் சட்டமன்றத்துல உறுப்பினரா இருக்கிறது, சேர்றது கூட நம்மளோட உரிமைகளா வந்துட்டு சொல்லப்படுதுங்க. சோ இதுதான் இந்திய குடிமக்களா இருந்தோம் அப்படின்னா நம்மளோட சில கடமைகளும் உரிமைகளும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாட்டுல குடிமக்களா இல்லாத நபர்களை ரெண்டு வகைகளா பிரிக்கிறாங்கங்க. ஒண்ணு வந்துட்டு அந்நியர், அதாவது ஏலியன் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது வந்துட்டு குடியேறியவர், இமைக்ரெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சோ ஃபர்ஸ்ட் அந்நியர் அப்படின்னா யாருன்னு பார்க்கலாம். ஒரு நாட்டுல வசிக்கும் குடிமகனா இல்லாதவங்கள அந்நியர் அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து சுற்றுலா பயணி இங்க வராங்க. அதாவது இப்ப அவங்க இங்க வரும்போது அவங்களுக்கு எத எந்த ஒரு பர்மனன்ட் விசாவும் தரமாட்டாங்க இங்க, இங்க இருக்கிறதுக்காக. ஒரு one week or one month or three months அந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு டூரிஸ்ட் விசா எடுத்துட்டு வந்துட்டு ஒரு மூணு மாசம் இங்க எல்லாம் சுத்தி பார்த்துட்டு அவங்க வந்துட்டு திருப்பி போயிருவாங்க. ஸோ அவங்கள தான் நம்ம அந்நியர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வெளிநாட்டுல இருந்து இங்க படிக்க வர மாணவர்களை கூட நம்ம அந்நியர் அப்படின்னு தாங்க சொல்லுவோம். ஏன் அப்படின்னா படிக்க வர குழந்தைங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் கோர்ஸ் இல்லைன்னா த்ரீ இயர்ஸ் இல்லைன்னா ஃபைவ் இயர்ஸ் இந்த மாதிரி ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் கோர்ஸ் படிச்சு முடிச்ச உடனே திருப்பி அவங்களோட நாட்டுக்கே அவங்க போயிருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இங்க எந்த ஒரு சிட்டிசன்ஷிப்பும் நம்ம கொடுக்கறது கிடையாது. ஸோ அவங்க எல்லாருமே அந்நியரா கருதப்படுது. ரெண்டாவது வந்துட்டு குடியேறியவர், இமைக்ரண்ட் அப்படின்னு என்னன்னா ஒரு நாட்டுல எந்தவித தடையும் இல்லாம நிரந்தரமா வசிக்கிறதுக்கும் பணி செய்யறதுக்கும் உரிமை பெறும் அந்நியர், அவங்கள வந்துட்டு குடியேறியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க பர்மனண்டா அங்கேயும் இருக்க மாட்டாங்க. பட் அங்க வந்துட்டு எந்த ஒரு தடையும் இல்லாம நிரந்தரமா அவங்க என்ன பண்ணிக்கலாம், ஆஹ் வேலையும் செஞ்சுக்கலாம், அங்கேயும் இருந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான உரிமை பெற ஒரு அந்நியரை வந்துட்டு குடியேறியவர், இங்கிருந்து அங்க குடி போனவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சில முக்கியமான சொற்களோட கலை சொற்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம்.
முதல்ல முயன்று அடைதல், அதாவது அக்விசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆக்ட் ஆஃப் அக்வயரிங். ரெண்டாவது திருத்தம். திருத்தம் அப்படின்னா அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி இந்த கோர்ட்ல எல்லாம் வந்துட்டு இந்த வேர்ட் நம்ம அதிகமா கேள்விப்பட்டிருப்போம். அதாவது அமெண்டன்ட் அப்படின்னா என்னன்னா a minor change, ஓகேங்களா? மூன்றாவது அரசியலமைப்பு சட்டம், கான்ஸ்டிடியூஷனல் லா அப்படின்னா law determining the fundamental political principles of a government அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டம். சகோதரத்துவம் அப்படின்னா ஃப்ரெட்டர்னிட்டி, அதாவது பிரதர்ஹுட் அப்படிங்கிறதா சகோதரத்துவம் அப்படின்னு சொல்றாங்க. குடியிருப்பவர் அப்படின்னா ரெசிடென்ட், இன்ஹெபிட்டன்ட். அப்ப இன்ஹெபிட்டன்ட் அப்படின்னா ரெசிடென்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம், குடியிருப்பவர் அப்படிங்கிறது அதோட அர்த்தம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல சில அடிப்படை உரிமைகள் எந்தெந்த பிரிவுக்கு கீழே அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்துட்டு சமத்துவ உரிமை, இதெல்லாமே முன்னாடி கிளாஸ்ல நம்ம பார்த்ததா ஒரு ரீகேப் செஷன் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஹ் பிரிவு பதினான்கு கீழ் இந்த சட்டம் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. என்ன சட்டம்? சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம், சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் அப்படிங்கிற சட்டம். பிரிவு பதினஞ்சு, மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்தல் அப்படிங்கிற சட்டம் வந்துட்டு பிறப்பிச்சிருக்காங்க. பிரிவு பதினாறு, பொது வேலை வாய்ப்புகள்ல சம வாய்ப்பு அளிக்கிறது. பிரிவு பதினேழு, தீண்டாமை ஒழித்தல். பிரிவு பதினெட்டு, இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல் அப்படின்னு சட்டம் வந்துட்டு பிறப்பிச்சிருக்கிறாங்க. இப்போ சுரண்டலுக்கு எதிரா என்னெல்லாம் வந்துட்டு சரி உரிமை இருக்கு, சட்டம் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பிரிவு இருபத்தி மூன்றின் கீழ் கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித தன்மையற்ற வியாபாரத்தை வந்துட்டு தடுக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் வந்துட்டு பிறப்பிச்சிருக்காங்க. பிரிவு இருபத்தி நான்கின் கீழ் தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை வந்துட்டு தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்துட்டு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் பல பிரிவுகளை, பல உரிமைகளை வந்துட்டு வரையறுக்கப்பட்டிருக்கு. உதாரணமா கல்வி, கலாச்சார உரிமை, சுதந்திர உரிமை, சமய சார்பு உரிமை, அரசியலமைப்புக்குட்பட்ட தீர்வு காணும் உரிமை அப்படின்னு இது எல்லாமே முக்கியமான சில அடிப்படை உரிமைகளா கருதப்படுது. இன்னைக்கு கிளாஸ் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கும் அண்ட் புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். இன்னொரு கிளாஸ்ல வேற ஒரு டாபிக்ல உங்களை வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.